இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நம் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து நம்மோடு கூட இருந்து நமக்கு தேவையானதை அவருடைய சித்தத்தின் ஆண்டவரே, என் சிறுமையை நீர் காண்கிறபடினால நன்றி. என் சிறுமைக்கு பதிலாக உம்முடைய திட்டத்துல நீர் எதை வைத்திருக்கிறீரோ அதை என் வாழ்க்கையில அனுமதிக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகம புத்தகம் 29வது அதிகாரம் 32வது வசனம் இப்படியாக சொல்கிறது. லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள். அன்பானவர்களே, அவருடைய சிறுமையை பார்த்தது தேவன். அவருடைய சிறுமையிலிருந்து, அவள் அற்பமா எண்ணப்பட்டதிலிருந்து அவளுக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும்படியாய் விரும்பினது தேவன். அது அவள் வாயினால் அறிக்கை பண்ணுகிறாள், கர்த்தர் என் சிறுமையை பார்த்தார், ஆனால் உள்ளத்திலோ அவளுக்கு இருக்கிற காரியம் என்ன? கர்த்தர் என்னை நேசிக்க வேண்டும் என்கிற காரியத்திற்கு பதிலாக இப்பொழுதும் யாக்கோபு என்னை நேசிப்பார் என்கிற ஒரு ஏக்கம். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய மனதை ஒரு விசை தட்டி நாம் கேட்க வேண்டும். நாம் சிறுமைப்பட்ட நேரத்துல, நாம் நெருக்கப்பட்ட நேரத்துல, நாம் ஒடுக்கப்பட்ட நேரத்துல, நாம் கைவிடப்பட்ட நேரத்துல நமக்கு துணை நின்றது தேவன் மாத்திரமே. நம்முடைய சிறுமையிலிருந்து நம்மை தூக்கிவிட்டது தேவன் மாத்திரமே. ஆனால் லேயாள் சிறுமையிலிருந்து தூக்கிவிட்ட தேவனை நினைத்தாலே ஒழிய, ஆனால் அவருடைய நாமம் மகிமையடையும்படியாக அல்லது அவருக்கு பிரஸ்தாபம் உண்டாகும்படியாக ஒரு பிரதிக்கிரியை செய்யவில்லை. அவள் என்ன செய்கிறாள்? அவள் சொல்கிறாள், இப்பொழுது யாக்கோபு என்னை நேசிக்க வேண்டும். அவருடைய இருதயத்துக்குள்ள இருந்த அந்த குறைவுள்ளதையே, அந்த குறைவானதையே தேவன் கொடுத்ததற்கு, தேவன் சிறுமையை கண்ணோக்கி பார்த்ததற்கு அடையாளமாய் கொடுத்ததுக்கு பேராக இடுகிறாள். இந்த காலை பொழுது நாம் அப்படி இருப்போமாக இருந்தா ஒரு விசை நம்முடைய சிந்தையை மாற்றிக்கொள்ளும். நம்முடைய சிறுமையின் வேளையில நம்மை கண்ணோக்கி பார்த்த தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி, மாட்சிமை உண்டாகும்படி நம்முடைய பிரதிக்கிரியைகள் அமைவதாக. கண்களை மூடி கரங்களை வச்சு, ஆண்டவரே, இந்த நாள்ல நீர் என் வாழ்க்கையில அநேக முறை சிறுமையிலிருந்து என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறீர். நான் நெருக்கப்பட்ட நேரத்தில் என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறீர்.
நீர் எதிர்பார்க்காவிட்டாலும் ஆண்டவரே, என் மனதில் உள்ளதின்படி அல்ல, நீர் மகிமையடையும்படியாய் இனி நான் காரியங்களை செய்ய எனக்கு நீர் உதவி செய்வீராக. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.